நீட் வருவதற்கு முன்பாக கிராமப்புற அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஒரு சதவீதத்துக்கும் குறைவான அளவில்தான் எம்பிபிஎஸ் சீட் கிடைத்து வந்தது. அப்படிங்கிறப்ப என்ன அடிப்படையில கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது நீட் அப்படின்னு சொல்லுகிறார்?
நடந்து முடிந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் யாருடைய கை ஓங்கி இருந்தது?
கத்தி கொண்டிருப்பதிலும் கூச்சல் போட்டுக் கொண்டிருப்பதிலும் எதிர்கட்சியுடைய கை ஓங்கி இருந்தது. பதில் கொடுத்ததிலும் பதிலடி கொடுத்ததிலும் மோடியின் கை ஓங்கி இருந்தது.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
கிராமப்புற மாணவர்கள் பிசி எம்பிசி மாணவர்களுக்கு எதிரானதாக நீட் தேர்வு இருப்பதாக விஜய் கருத்து கூறியிருக்கிறாரே.
வணக்கம் நண்பர்களே. சில நாட்களுக்கு முன்னால கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பாக, இந்த கள்ளச்சாராய விபத்து, கள்ளச்சாராய சாவுகள் இது தொடர்பாக கருத்து தெரிவித்திருந்த நடிகர் விஜய், தமிழக அரசு இந்த சாவுகளை தடுப்பதில் கோட்டை விட்டு விட்டது, அந்த கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்துறதுல இன்னும் மாநில அரசு சரியாக செயல்பட்டு இருக்கலாம் அப்படிங்கிற டோன்ல அவர் கருத்து தெரிவித்திருந்தார்.
சொல்லலாம், இப்போ வந்து இந்த போதைப் பொருட்கள்லாம் இந்த இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது அரசோட கடமை, இதெல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸை இதிலேருந்து காப்பாற்றுறதெல்லாம் அரசுங்களோட கடமை. இப்போ ஆளும் அரசு அதெல்லாம் தவற விட்டுட்டாங்க.
அந்த கருத்தை பார்த்துட்டு இவர் டிஎம்கேக்கு எதிரான நிலைப்பாட்டை நோக்கி போகிறாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லோருக்கும் எழுந்தது. அதுக்கப்புறம் சில நாட்கள்ல என்ன நடந்தது, என்ன நிர்பந்தம் அதெல்லாம் நமக்கு தெரியாது. தெரிஞ்சாலும் கூட அதுக்கு அதெல்லாம் நம்ம உண்டு சொல்வதற்கு பெரிய ஆதாரங்கள் கிடையாது. பட் ஏதோ ரசாயன மாற்றம் விஜய் விஷயத்துல நடந்திருக்கிறது. இப்போ கிட்டத்தட்ட டிஎம்கேனுடைய அதே நிலைப்பாட்டுக்கு வந்து சேர்ந்திருக்கிறார். குறிப்பா நீட் எதிர்ப்பு அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறார். வார்த்தைக்கு வார்த்தை ஒன்றிய அரசு அப்படிங்கிற அந்த டிஎம்கே கண்டுபிடித்த அந்த சொல்லாடலை அவரும் பயன்படுத்துகிறார். சரி, அவர் எந்த நிலைப்பாட்டுக்கு வேணாலும் வரட்டும், ஆனால் அவர் சொல்லுகிற விஷயங்கள் சரியா இருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்கலாம். அவர் சொல்லுகிறார், நீட் வந்து கிராமப்புற மாணவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு எதிராக இருக்கிறது.
இந்த நீட்டுன்றது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவ மாணவிகள், குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்த இந்த மாணவ மாணவிகள் எல்லாருமே ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்கன்றது தான் ஒரு சத்தியமான ஒரு உண்மை.
இதை எப்படி கண்டுபிடிச்சாருன்னு எனக்கு புரியல. நீட்டு வந்ததுனாலதான் இதற்கு முந்தைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுக அரசு ஏழரை சதவீதம் உள்ஒதுக்கீட்டை அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கியது. அரசு பள்ளியில படிக்கிறன்னா நூத்திக்கு தொண்ணூத்தி ஐந்து விழுக்காட்டினர் அத்தனை பேருமே கிராமப்புற மாணவர்கள். நீட் வருவதற்கு முன்பாக கிராமப்புற அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஒரு சதவீதத்துக்கும் குறைவான அளவில்தான் எம்பிபிஎஸ் சீட் கிடைத்து வந்தது. இதை மறந்துவிடக்கூடாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த அதிமுக அரசு ஏழரை சதவீத உள்ஒதுக்கீடு கொண்டு வந்ததற்கு பிறகு இன்றைக்கு ஆண்டுதோறும் நானூறுக்கும் மேற்பட்ட கிராமப்புற மாணவர்கள் அத்தனை பேரும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்க பலனடைந்து கொண்டு இருக்கிறார்கள். இது எல்லாம் நீட்டு வந்ததற்கு பிறகு ஏற்பட்டிருக்கிற மாற்றம். அப்படிங்கிறப்ப என்ன அடிப்படையில கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது நீட் அப்படின்னு சொல்லுகிறார்? ஒருவேளை நீட்டே வராமல் இருந்திருந்தால் பழைய ஸ்டேட்டஸ் கோ தான் மெயின்டைன் ஆயிருக்கும். கிராமப்புற மாணவர்கள் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்க அஞ்சு பேரு, மூணு பேரு, எட்டு பேருன்னு தான் போயிருப்பாங்க. இன்னைக்கு நானூறு பேர் போயிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நானூறுக்கு குறைவில்லாமல் ஆண்டுதோறும் செலக்ட் ஆயிட்டு இருக்கு. இது போன வருஷத்துல இருந்து இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு. போன வருஷம் ஏடிஎம்கே கவர்மெண்ட் இருக்கிறப்பே இம்ப்ளிமெண்ட் ஆன ஒரு விஷயம். அதனால நீட்டு வந்ததற்கு பிறகுதான் கிராமப்புற மாணவர்கள் பலனடைந்திருக்கிறார்கள். சரி, அதுக்கப்புறம் இன்னொன்னு, அந்த பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் அவர்களுக்கு இது பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கு. எப்படி ஸ்டாட்டிஸ்டிக்கலா அவர் ப்ரூவ் பண்ணும்? ஏன்னா அவர்லாம் இன்னைக்கு ஒரு கட்சியினுடைய தலைவர்ங்கிற நிலையில வந்து விட்டார். அவர் ஒரு நடிகரா பேசல, ஒரு கட்சியினுடைய தலைவராக பேசி கொண்டிருக்கிறார். அப்படின்னா அவர் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு அவர் பொறுப்பேற்கணும். என்ன விதத்துல இது பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கு? இப்ப பிற்படுத்தப்பட்டோருக்கு ஓபிசி இது எல்லாத்துக்கும் இடஒதுக்கீடுன்னு ஒண்ணு இருக்கு. தமிழ்நாட்டுல அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு அமலில் இருக்கிறது. இந்த நீட் இம்ப்ளிமெண்டேஷனால இடஒதுக்கீட்டுல ஏதேனும் மாற்றம் இருந்திருந்தார், இதுவரைக்கும் இடஒதுக்கீட்டை பெற்று வந்திருக்கக்கூடிய சமூகங்கள் நீட்டு வந்ததற்கு பிறகு முன்னை போலவே பெற முடியாமல் போயிருந்தால் பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அப்படி உண்மையிலேயே அரை சதவீத பாதிப்பு இருந்திருந்தால் கூட எத்தனையோ பேர் இந்த நிமிஷத்துல கோர்ட்டுக்கு போயிருப்பாங்க. ஆனால் இடஒதுக்கீட்டுல எந்த பாதிப்பும் ஏற்படலை. ஏற்கனவே இருக்கிற அந்த எக்ஸிஸ்டிங் இடஒதுக்கீடு அப்படியே தொடர்கிறது. அதன்படிதான் நீட்ல செலக்ட் ஆனவங்களுக்கும் மெடிக்கல் காலேஜில் சீட் கிடைத்து கொண்டிருக்கிறது. அப்படிங்கிறப்போ எதனுடைய அடிப்படையில விஜய் இவ்வாறெல்லாம் சொல்லுகிறார்னு எனக்கு புரியல. இப்பதான் அவர் அரசியலை ஆரம்பிக்கிறார். அரசியலை ஆரம்பிக்கிறப்பவே கையில ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இல்லாம ஏதோ நோக்கம் போல பேசி கொண்டிருக்கிறார். இந்த கிராமப்புற மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றது அப்பட்டமான பொய், அப்பட்டமான தவறு. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்பு அரசு பள்ளியை சேர்ந்த மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள் எத்தனை சீட்டுகளை பெற்றார்கள் அப்படிங்கிறத விஜய் அவர்கள் தன்னுடைய டீம்கிட்ட சொல்லி கம்பேர் பண்ணி எப்ப கூடுதலா கிடைச்சிருக்கு, எப்ப குறைச்சலா கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத அவர் உணர வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அவர் என்ன வேணாலும் பேசுவாரு, அவர் பேசுறதை எல்லாரும் அப்படியே கேட்டு போவாங்க, அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு போவாங்கன்னு நினைக்காதீங்க. நிறைய தமிழ்நாட்டுல அரசியல் விமர்சகர்கள் இருக்கிறார்கள்.
அவங்க வந்து டாப் டு பாட்டம் ஒவ்வொரு விஷயத்தை பற்றி அத்தனை தெளிவாக தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள். அவங்களாம் நூறு கேள்வி கேட்பாங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும். அரசியல்ல பயணிக்கிறது அவ்வளவு ஈஸி இல்லை. போற போக்குல எதையா அடிச்சு விட்டலாம். இந்த விஷயத்துல விஜய் சொல்லியிருப்பது பொருத்தமற்றது. உண்மைக்கும் விஜய் சொன்னதற்கும் இடையே எந்த தொடர்பும் இல்லை.
நீட் தேர்வு மாநில உரிமைகளுக்கு எதிரானதாக இருப்பதாகவும் விஜய் தெரிவித்திருக்கிறாரே.
இந்த நீட் வந்து இந்த மாநில உரிமைகளுக்கு வந்து எதிரானதாக இருக்குது.
மாநில உரிமைக்கு எப்படி எதிராக இருக்கிறது? அதை ஒரு ப்ரூவ் பண்ணணும்ல. மாநில உரிமைக்கு எந்த விதத்துல எதிராக இருக்கிறது? இப்போ ஒவ்வொரு மாநிலமும் நீட்டு வருவதற்கு முன்பு பெற்று வந்தது எத்தனை சீட்டுன்னு பாருங்க. நீட்டு வந்ததற்கு பிறகு அந்தந்த மாநிலங்கள் எத்தனை பேருக்கு அந்தந்த மாநிலங்கள்ல எம்பிபிஎஸ் சீட்டு கிடைச்சிருக்குன்னு பாருங்க. திரும்பவும் புள்ளி வரம், புள்ளி விவரத்தின் அடிப்படையில அவர்கள் உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறதான்னு பாருங்க. முன்னால வந்து இங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜ்ல மட்டும்தான் சீட்டுகளை பெற முடியும். இன்னைக்கு ஒவ்வொரு மாநிலத்தை சேர்ந்தவர்களுக்கும் மற்ற மாநிலங்கள்லையும் இடம் காத்து கொண்டிருக்கிறது. முன்னை காட்டில அதிக வாய்ப்பை இந்த நீட் தேர்வு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. இது எப்படி மாநில உரிமைகளை பறிப்பதாகிவிடும்? ஒரு பொது தேர்வு வந்து மாநில உரிமையை பறிக்கும் அப்படின்னா இது என்ன ஒரு அர்த்தமே இல்லாமல் இருக்கிறது. அப்படின்னா இப்ப ஐஐடிக்கு எக்ஸாம் நடக்குது, ஐஐஎம்முக்கு எக்ஸாம் நடக்குது, இப்படி பல்வேறு எக்ஸாம்ஸ் நடந்து கொண்டு தானே இருக்கிறது. இதெல்லாம் மாநில உரிமையில கைய வச்சதாக ஆகிவிடுமா? இதுல வந்து ஒரு ஆர்குமெண்ட் வைக்கலாம். நீங்க சொல்ற ஐஐடி ஐஐஎம்லாம் மத்திய அரசினுடைய இன்ஸ்டிடியூஷன், அதுக்கு வேணா மத்திய அரசு வைக்கட்டும் அப்படின்னு. அதே நேரத்துல மெடிக்கல் காலேஜ் எல்லாம் மாநில அரசினுடைய இன்ஸ்டிடியூஷன். இதுதான் உங்களுடைய பார்வை, வேற ஒண்ணுமே கிடையாது. முதல்ல மெடிக்கல் காலேஜஸ் எல்லாமே எக்ஸ்க்ளூசிவா மாநில அரசினுடைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் கருதப்படுவதே தவறு. நான் கேட்கிற மெடிக்கல் காலேஜஸ்க்கு ஆரம்பிக்கிறதுக்கு யார் அங்கீகாரம் தருகிறார்? மாநில அரசினுடைய பாடிய யார் அனுமதி பெற்று மெடிக்கல் காலேஜஸ் தொடங்கப்படுகிறது? இப்போ இதுக்கு முந்தைய அதிமுக ஆட்சியின் போது ஒரே ஆண்டுல பதினோரு மெடிக்கல் காலேஜஸ்க்கு அனுமதி கிடைத்து பதினோரு மெடிக்கல் காலேஜஸ் தொடங்கப்பட்டன. யார் அனுமதி கொடுத்தா? மத்தியில இருக்கக்கூடிய பிஜேபி அரசு கொடுத்தது, மோடி கொடுத்தார். அந்த அனுமதியின் பேர்ல தான் இங்க கட்டப்பட்டது. சோ ஒரு மெடிக்கல் காலேஜஸுக்கு அங்கீகாரம் கொடுப்பதும் சரி, மோசமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜஸ் அங்கீகாரத்தை முடக்குவதும் சரி, ரெண்டுமே மாநில அரசின் கையில் இல்ல, மத்திய அரசின் கையில் இருக்கிறது. அப்படிங்கிறப்ப எக்ஸ்க்ளூசிவா மொத்த மெடிக்கல் காலேஜஸ் மாநில அரசுடைய ப்ராப்பர்ட்டி மாதிரியா பார்ப்பது, இந்த பார்வையே தவறானது. அதனால எந்த விதத்திலும் மாநில அரசுடைய உரிமைகளை மீறவும் செய்யவில்லை, அவர்களுடைய உரிமையை பறிக்கவும் செய்யவில்லை.
மேலும் சிறப்பு பொதுப்பட்டியல் என்கிற ஆலோசனையும் வழங்கியிருக்கிறாரே.
அப்படின்னா அந்த கல்வி வந்து பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும். ஒருவேளை ஒருவேளை அதில் ஏதாவது சிக்கல்கள் இருக்கு அப்படின்னா ஒரு இடைக்கால தீர்வா இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி ஒரு ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட், சிறப்பு பொது பட்டியல் அப்படின்னு ஒன்று உருவாக்கி அதில் கல்வி மற்றும் சுகாதாரத்தை அதில் சேர்க்கணும்.
இது ரொம்ப வினோதமான ஆலோசனையா இருக்கு. அவர் முதல்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, விஜய் பொதுப்பட்டியலில் இருந்து வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு சஜஷன். இவ்வளவு விஷயம்லாம் விஜய்க்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. யாரோ மண்டபத்துல எழுதி கொடுத்ததை அவர் இங்க சொல்லிட்டு இருக்காரு. பட் அப்படியாவது அரசியலை அவர் கற்றுக்கொண்டால் எனக்கு மகிழ்ச்சி தான், ரொம்ப சந்தோஷம். பட் பொதுப்பட்டியலிலிருந்து மாநில பட்டியலுக்கு அவர் மாத்தணும்னு முதல்ல சொல்லுகிறார். சரி, ஏற்கனவே ஒரு டயத்துல அது மாநில பட்டியலில் தான் இருந்தது. இருந்ததை யார் பொதுப்பட்டியல்ல மாத்தினார்? இந்திரா காந்தி அவர்கள் ஆட்சி செய்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு எமர்ஜென்சி அமலில் இருந்த போது அவர் கொண்டு வந்த சட்ட திருத்தத்தின்படி மாநில பட்டியலில் இருந்த இந்த மருத்துவ கல்வி எல்லாம் பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்டது. இதுக்கு இடையில பத்தாண்டு காலம் மன்மோகன் சிங் தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சியின் போது மத்திய அரசிலேயே பங்கெடுத்தது திமுக. டிஎம்கே அன்னைக்கு மன்மோகன் சிங்கை டிக்டேட் பண்ற இடத்தில் இருந்தது. அந்த பத்து ஆண்டுகளில் டிஎம்கே நினைத்திருந்தாலே இதை வந்து பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு போய் இருக்க முடியும். ஆனால் செய்யவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி பத்துல நீட் மசோதாவை டாக்டர் மன்மோகன் சிங்குடைய அரசு தான் அறிமுகப்படுத்தியது. அன்றைக்கு டிஎம்கே அந்த ஆட்சியில் பங்கெடுத்தது. நீட் மசோதாவை ஒரு அவையில தாக்கல் செய்தவர் திமுக ஒன்றிய எம்பியாகவும் மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சராகவும் இருந்த காந்தி செல்வன் அவர்கள். அதே போல முதல் நீட் தேர்வு ரெண்டாயிரத்தி பதிமூணு மே மாதம் டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் தான் நடந்தது. இவ்வளவும் இருக்கு ஹிஸ்டரி. இதெல்லாம் விஜய் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால இத மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போனது காங்கிரஸ். இன்றைக்கு அந்த காங்கிரஸோட தான் டிஎம்கே அலையன்ஸ் வைத்திருக்கிறது. அந்த காங்கிரசுடைய அரசிலேயே பத்தாண்டுகள் பங்கெடுத்த டிஎம்கே இதை மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவதற்கு ஒரு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை. இன்னைக்கு விஜய் வந்து அதை விமர்சனம் செய்கிறார். சரி, விமர்சனம் பண்றார், ரைட்டு, அது அவருடைய இஷ்டம், விமர்சிக்க எல்லா உரிமையும் உண்டு. அதுக்கப்புறம் அவர் சொல்லக்கூடிய அந்த சஜஷனை தான் ரொம்ப வேடிக்கையா இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியல் கொண்டு போகணும், அப்படிலாம் இல்லை அப்படின்னா சிறப்பு பொதுப்பட்டியல் ஒன்றை உருவாக்க வேண்டும். அந்த சிறப்பு பொதுப்பட்டியல்ல இந்த மருத்துவ கல்வி எல்லாம் இடம்பெற வேண்டும். இது என்ன கணக்குன்னு புரியல. சிறப்பு பொதுப்பட்டியல்னு வந்தாச்சுனாலே அது கன்கரண்ட் லிஸ்ட் தானே, special concurrent list. Concurrent list அப்படின்னு வந்தாச்சுனாலே மத்திய அரசுடைய ஹேண்ட் அதுல வந்துருமே. நீங்க மத்திய அரசுடைய ஹேண்ட் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தானே மாநில பட்டியல் கொண்டு போகணுங்கிறீங்க.
இல்ல இந்த கன்கரண்ட் லிஸ்டுக்கும் ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்டுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்? ஸ்பெஷல்ங்கிற வார்த்தை ஒண்ணு சேர்க்குறீங்க, அதை தாண்டி ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்னா என்ன அப்படிங்கிறத விஜய் சொல்லி இருக்கிறாரா? முதல்ல பாவம் அவருக்கே தெரிஞ்சிருக்காது, யாரோ எழுதி கொடுத்ததான் சொல்லிட்டு இருக்காரு. ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்னா என்ன? ஒண்ணு கன்கரண்ட் லிஸ்ட்ல இருந்து மாநில பட்டியல் கொண்டு போகணும் அப்படின்னா அதுல உறுதியா இருக்கணும். இவ்வளவு சொல்லிட்டு திரும்ப இன்னொரு கன்கரண்ட் லிஸ்ட்டை கொண்டு வாங்க, அந்த லிஸ்ட்ல வைங்கன்னா அதுக்கு இப்ப இருக்கிற கன்கரண்ட் லிஸ்ட்லயே இருந்துட்டு போட்டுமே, என்ன கெட்டு போச்சு? அதனால இதுலேருந்து ஒண்ணு தெரிய வருகிறது, விஜய் தனக்கு ரொம்ப தெரியாத விஷயம் பற்றி நிறைய பேசியிருக்கிறார், தெரிந்து கொள்ளாமலேயே பேசியிருக்கிறார். ஒரு மனிதருக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கணும் அவசியம் இல்லை. ஆனால் இதுதான் தன்னுடைய ஃபீல்டு அப்படின்னு உள்ள வந்தாச்சுன்னா அதை கசடர கற்க வேண்டும், அதுல மாஸ்டர் ஆகணும். அதுல அறகுறையா யாரோ மண்டபத்துல எழுதி தந்ததை வாசிச்சுட்டு போயிட்டு இருந்தா அது எப்ப வரைக்கும் சேஃபா இருக்கும் அப்படின்னா, இவர் சொல்றதை எதிர்த்தாப்புல கேள்வி கேட்காமல் கேட்டுக்கிட்டே போறாங்க இல்லையா, அது வரைக்கும் சேஃபா இருக்கும். ஆனால் அதே நேரத்துல திடீர்னு ஸ்பான்டேனியஸா கேள்வி கேட்க ஆரம்பிச்சார். குறிப்பா இப்ப பத்திரிகையாளர் பேசுறாங்க, அதுல ரொம்ப விவரமான பத்திரிகையாளர்கள் அதுல நுட்பமா கேள்வி கேட்க ஆரம்பிச்சால் ரொம்ப தடுமாற்றம் அடைவார். அதனால விஜய் இன்னும் சரியா ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
பல பாடத்திட்டங்கள் கொண்ட தேசத்தில் என்சிஆர்டியிலிருந்து நீட் தேர்வு நடத்துவது சரியா எனவும் கேள்வி எழுப்பியிருக்கிறாரே.
இந்த நீட் அப்படிங்கிற தேர்வே பல பாடத்திட்டங்கள் இருக்கிறதுனால தான் வந்து எதனால் ஒரு பொது தேர்வு தேவைப்படுகிறது. தமிழ்நாடு பாடத்திட்ட நிறுவனம் அவர்களுடைய சிலபஸ் ஒண்ணு இருக்கு, அதே போல சிபிஎஸ்சி இருக்கு, ஐசிஎஸ்சி இருக்கு, கேம்பிரிட்ஜ் சிலபஸ் இருக்கு, இப்படி நிறைய சிலபஸ் போயிட்டு இருக்கு. இதுல மதிப்பெண் அடிப்படையில மருத்துவக் கல்லூரிகளில் அனுமதிப்பது அப்படின்னு வந்தால் அதுல அப்பர் ஹேண்ட் ஸ்டேட் போர்டு சிலபஸ்ல படிச்சவங்களுக்கு இருக்கு. ஏன்னா ரொம்ப சுலபமா எல்லாருமே நூத்திக்கு நூறு எடுக்கிறாங்க. ஒரு டயத்துல நான்லாம் படிச்சிருந்த காலத்துல ஸ்டேட் ஃபர்ஸ்ட்னா ஆல் ஓவர் ஸ்டேட்டு ஒருத்தர் வாங்குவாங்க, ரெண்டு பேர் இல்லாட்டி ஒரே மதிப்பெண்ல இருப்பாங்க. இன்னைக்கு நூத்துக்கணக்கான பேர். அப்படிங்கிறப்போ ரொம்ப ஈஸியா ஸ்டேட் போர்ட் சிலபஸ்ல படிச்சவங்க உள்ள போயிடுறாங்க. பட் அதே அளவுக்கு உழைத்து படிக்கக்கூடிய ஒரு ஐசிஎஸ்சி சிலபஸ், சிபிஎஸ்சி சிலபஸ் படிச்சவங்களுக்கு அது கிடைப்பதில்லை. ஏன்னா அது இன்னும் கடினமானது, அது ரொம்ப கடினமானது. அப்படிங்கிறப்போ ஒரு மெடிக்கல் காலேஜில் ஒரு குறிப்பிட்ட சிலபஸ்ல படிச்சவங்களுக்கு மட்டும்தான் வாய்ப்பு, மற்ற சிலபஸ்ல படிச்சவங்களுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னா அது எந்த விதத்துல நியாயம்? அது it's not fair இல்லையா? அப்படிங்கிறப்போ பல்வேறு சிலபஸ் இருக்கக்கூடிய ஒரு தேசத்துல லெவல் பிளேயிங் இருக்கணும். அப்ப எல்லாருக்கும் பொதுவாக ஒரு தேர்வு நடத்தப்படுது. அந்த தேர்வை அடிப்படை அழகாக வைத்துக் கொள்ளுகிறார். நீங்க என்ன வேணாலும் மார்க் வாங்கிக்கோங்க, இந்த தேர்வுல நீங்க சக்சஸ்ஃபுல்லா வாங்க, உங்களுக்கு சீட்.
அப்படிங்கிறப்போ இதன் மூலமா இந்த சிலபஸ்ல படிச்சு மார்க் வாங்கிட்டா உள்ள போயிடலாம், இந்த சிலபஸ்ல படிச்சா போகவே முடியாது. பாவம், இந்த நீட் தேர்வுலாம் வர்றதுக்கு முன்னால சிபிஎஸ்சில அட்டகாசமா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க அவங்களே அவளுக்கு அவ்வளவு திறமை இருந்து அவங்களே மெடிக்கல் காலேஜ் அப்ளை பண்ண மாட்டாங்க. இல்ல சார், நம்ம சிபிஎஸ்சில படிச்சிருக்கோம், அதனால நமக்கெல்லாம் மெடிக்கல் காலேஜே கிடைக்காது சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேற எதுவும் அப்ளை பண்ணி போயிடுவாங்க. அவங்க வந்து மெடிக்கல் காலேஜ் படிக்கிறதுக்கு ரொம்ப ஒரு ஃபிட் கேண்டிடேட்டா இருப்பாங்க, ஃபிட் ஸ்டூடெண்டா இருப்பாங்க. அவங்களுக்கே ஒரு தன்னம்பிக்கை இல்லாத சூழ்நிலை இருந்தது. நம்மளாம் சிபிஎஸ்சி படிச்சிருக்கோம், நமக்கெல்லாம் கிடைக்காது, ஏன்னா அது அவ்வளவு கடினமான சிலபஸ். அப்படிங்கிறப்போ ஒரு லெவல் பிளேயிங்காக இது நிறைய சிலபஸ் இருக்கிறதுனால ஒரு பொதுவான ஒரு தேர்வு வச்சு அதன் மூலமா நீங்க எந்த சிலபஸ்ல படிச்சிருந்தாலும் பரவாயில்லை, இந்த தேர்வை எழுதுங்க, தேர்வுல நீங்க வெற்றி பெற்றீங்களா உங்களுக்கு கிடைக்கும்னு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கிறது. அதுக்காகத்தான் இந்த சிஸ்டம் கொண்டு வந்து லெவல் பிளேயிங்காக கொண்டு வரப்பட்ட சிஸ்டம் தான் பொது தேர்வு முறை. அதனால வந்ததுதான் நீட். ஓகே, இப்போ அவர் கேட்கிற கேள்வி என்ன? பல சிலபஸ் இருக்கிறப்போ என்சிஇஆர்டி சிலபஸை எப்படி நீங்க வந்து தேர்வுக்கு வைத்துக் கொள்ளலாம்? என்சிஆர்டி சிலபஸுக்கு கீழே என்னென்ன அந்த பாடத்திட்டம் இருக்கும், அதாவது பிசிக்ஸ்னா அதுல இந்தந்த பாடத்திட்டம், அதுக்குள்ள இருக்கிற லெசன்ஸ் இது, அதே போல பயாலஜினா இது அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளீட்டாக கொடுக்கப்பட்டு விடுகிறது. அதே விஷயம் ஸ்டேட் போர்ட் சிலபஸ்லையும் சொல்லித்தரப்படுகிறது. இதை மறந்து விடக்கூடாது. அப்படிங்கிறப்போ ஒரே சிலபஸ் தானே, சிலபஸ் ஒண்ணு தானே, கற்பிக்கப்படுகிற போதனா முறை தானே வேற, சிலபஸ் ஒண்ணு தானே. ஒருவேளை என்சிஆர்டி சிலபஸ் லெவலுக்கு ஸ்டேட் போர்ட் சிலபஸ் அவ்வளவு ஸ்டாண்டர்டா இல்லை அப்படின்னா அதனுடைய தரத்தை உயர்த்தணும். இதுக்கு முன்னால சந்திரபாபு நாயுடு ஆந்திராவுடைய முதலமைச்சராக இருக்கிறப்போ ஆந்திரா ஸ்டேட் போர்ட் சிலபஸ் அவ்வளவு பிரமாதமா அதை வந்து தரம் உயர்த்தினார். சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை காட்டிலும் மிகச்சிறந்த ஒரு பாடத்திட்டமாக அவர் வந்து ஆந்திர பாடத்திட்டத்தை அவர் கொண்டு வந்தார். அதனால அடுத்து வந்த தலைமுறைகள் அத்தனையும் பலனடைந்தது. அதுக்கு கண்கூடான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஐஐடி எக்ஸாம் ரிசல்ட். ஐஐடி எக்ஸாம்ல வந்து சிபிஎஸ்சி சிலபஸ்ல படிச்சவங்க எத்தனை பேர் ஐஐடியில செலக்ட் ஆயிருக்காங்க, ஆந்திரா ஸ்டேட் போர்ட் சிலபஸ் படிச்சவங்க எவ்வளவு பேர், இப்படியா நீங்க அந்த சிலபஸ் படி பார்த்தா கிட்டத்தட்ட தமிழ்நாடு இருபது இருபத்தி ரெண்டாவது இடத்தில் இருக்கிறது. ஆனால் அதே நேரத்துல முதல் இடத்துல சிபிஎஸ்சியும் ரெண்டாவது இடத்துல ஆந்திரா மற்றும் தெலுங்கானா எஜுகேஷன் போர்டும் இருக்கின்றன. அதுக்கப்புறம் West Bengal state board syllabus படிச்சவங்க நாலாவது ஐந்தாவது இடத்தில் இருக்கிறார்கள். அதனால தவறு நம்ம மேல இருக்கு. ஒரு தரமான கல்வியை நாம வழங்கணும். நம்ம வந்து சும்மா லேசா ஏதாவது எழுதிட்டாலே ஃபுல் மார்க் ஃபுல் மார்க் அப்படின்னா, அதனால நம்ம போட்டியிடத்தக்க விதத்துல மாணவர்களை தயார் செய்யணும். இது நம்முடைய கடமை. எதிர்கால உலகம் அப்படிங்கிறது போட்டி மிகுந்த உலகமாக இருக்கும். சோ முயன்று போட்டியிடத்தக்க மாணவர்களை உருவாக்கணும். அதற்கேற்றபடியான மிகச்சிறந்த சிலபஸை நம்ம வச்சிருக்கணும். அதைத்தான் தேசிய கல்விக் கொள்கை முன்மொழிகிறது. அதனால கல்வியினுடைய தரத்தை உயர்த்தாமல் இந்த நீட்டு வந்ததுக்கு அப்புறம் அதுக்கேற்றபடி தரத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக அப்போது இருந்த மாநில கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் அரும்பாடுபட்டார். மிகச் சிறப்பான முறையில் பாடப்புத்தகங்கள் தரம் உயர்த்தப்பட்டன. அதனால இப்ப வந்து தமிழ்நாட்டு மாணவர்கள் என்சிஆர்டி சிலபஸை விஞ்சக்கூடிய அளவுக்கு திறமைசாலிகளாக இருந்து வருகிறார்கள். இதை வச்சுட்டு ஒரு அரசியல் பண்ணீங்க அப்படின்னா தமிழகத்து மாணவர்களுடைய திறமையில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று பொருள், அல்லது தமிழக மாணவர்களின் திறமையை நீங்கள் சந்தேகப்படுகிறீர்கள் என்று பொருள்.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் யாருடைய கை ஓங்கி இருந்தது?
ரெண்டு கோணத்துல பார்க்கலாம். அதாவது கத்தி கொண்டிருப்பதிலும் கூச்சல் போட்டுக் கொண்டிருப்பதிலும் எதிர்கட்சிகளுடைய கை ஓங்கி இருந்தது. பதில் கொடுத்ததிலும் பதிலடி கொடுத்ததிலும் எதிர்கட்சிகளுடைய வாதங்களை தூள் தூள் ஆக்கியதிலும் மோடியின் கை ஓங்கி இருந்தது. இதுல முதல் நாள் ராகுல் காந்தி பேசுறப்போ இரண்டு விஷயங்களை அவர் சொன்னார். என்னன்னா, யார் ஹிந்து இந்து இல்லை அப்படிங்கிறத அவர் தீர்மானித்தார். தங்களை இந்துக்கள் என்று சொல்லிக் கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பல விஷயங்களை சொல்லிவிட்டு கடைசியில் அவர்கள் இந்துக்கள் அல்லர் அப்படின்னு ஒண்ணு சொல்லி முடித்தார். இன்னொன்னு, ஆர் எஸ் எஸ், பிஜேபி, மோடி இவர்களெல்லாம் இந்துக்களின் பிரதிநிதிகள் அல்லர் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லி முடித்தார்.
नरेंद्र मोदी जी पूरा हिंदू समाज नहीं है, बीजेपी पूरा हिंदू समाज नहीं है, आरएसएस पूरा हिंदू समाज नहीं है।
நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி அவர் பேசினதுக்கு காரணம் ஹிந்துக்களுக்கு எதிரானது பிஜேபிங்கிற மாதிரி திருப்புறதும், பிஜேபிக்கு காலங்காலமாக கிடைத்து கொண்டிருக்கக்கூடிய ஹிந்து வாக்கு வங்கியை சீர்குலைப்பதும் தான். பிஜேபியிடமிருந்து ஹிந்து வாக்கு வங்கியை பிரிப்பது அவருடைய நோக்கமாக இருந்தது. இந்துக்களை பார்த்து நீங்க பிஜேபியை நம்பிட்டு இருக்கீங்க, பிஜேபி உங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பார்வை.
அதன் மூலம் இந்துக்களிடமிருந்து பிஜேபியை பிரிப்பது, இது ராகுல் காந்தியோட நோக்கமாக இருந்தது. சோ இது மோடி பேசுகிற வரை ஏதோ ராகுல் காந்தி ரொம்ப பிரமாதமா பேசிட்டார் அப்படிங்கிற மாதிரி பலருக்கு நினைப்பு இருந்தது. ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம் ராகுல் காந்தி பேசினார். அதற்கு பதிலடி கொடுத்து பேசிய மோடி இரண்டு மணி நேரம் பதினேழு நிமிடங்கள் பேசினார். அதுல இந்த இந்துக்கள் குறித்து ராகுல் காந்தி பேசிய ஒவ்வொன்றுக்கும் அவர் பதிலடி கொடுத்தார். இந்துக்களுக்கு காங்கிரஸ் அரசு என்ன விதமான துரோகங்களை செய்தது, இந்துக்களை என்னென்ன விதமாக அவமானப்படுத்தி வந்திருக்கிறது அப்படிங்கறதெல்லாம் அவர் விலாவாரியாக சொன்னார். இந்துக்களை வந்து கேவலப்படுத்துகிற விதமாக ஹிந்து பயங்கரவாதம் என்கிற ஒரு காயினேஜை கண்டுபிடித்ததே காங்கிரஸ் தான்.
हिंदू आतंकवाद ये शब्द गढ़ने की कोशिश की थी।
இந்துக்களை அவமானப்படுத்த நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அதை சகித்துக் கொள்ள மாட்டோம்.
हिंदू हिंसक होते हैं, ये है आपके संस्कार, ये है आपका चरित्र, ये है आपकी सोच, ये है आपकी नफरत।
இந்துக்கள் ராகுல் காந்தியை தலைமுறை தலைமுறையாக மன்னிக்க மாட்டார்கள். காங்கிரஸை இந்துக்கள் இன்னும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் மன்னிக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி அவர் பல விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ணார். அதே போல ஜனநாயகத்தின் பாதுகாவலர் போல தன்னை காட்டிக் கொள்ளுகிற ராகுல் காந்தியின் முயற்சியை அவர் முறியடித்தார். அவசர நிலை பிரகடனத்தின் போது என்னென்ன இந்த தேசத்தில் நடந்தது அதை அவர் அம்பலப்படுத்தினார். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் டெல்லியில சீக்கியர்களுக்கு எதிரான கலவரத்தின் போது என்ன நடந்தது அப்படிங்கிறத அவர் அம்பலப்படுத்தினார். சோ டோட்டலா காங்கிரஸை எக்ஸ்போஸ் பண்ணினார் மோடி. அந்த விஷயத்துல மோடி ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக செயல்பட்டார். சோ என்ன நினைத்து ராகுல் காந்தி பேசினாரோ அது எல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைக்கு மோடி கொண்டு வந்தார். கிட்டத்தட்ட ராகுல் காந்தி வீசினது பூமராங் எஃபெக்ட் திரும்ப அவரிடமே வந்து சேர்ந்து விட்டார். அதனால எந்த பலனும் இல்லை. அது ஹிந்து பயங்கரவாதி அப்படிங்கிற சொல்ல உருவாக்கினது நீங்க அப்படிங்கிற அந்த தகவலை திரும்ப அவர் நினைவுபடுத்தினார். மொத்தத்துல மோடியின் கை ஓங்கி இருந்தது. அதுல பெரிய கிண்டல் என்னன்னா, ராகுல் காந்தி மொத்த பேச்சிலையும் தன்னை ஒரு பெரிய மாபெரும் வெற்றியாளர் போலவும் வெற்றி பெற்ற ஒரு மகா பெரிய தலைவர் போலவும் தன்னை காட்டிக்கொண்டு ஒரு மமதையோடு பேசியிருந்தார்.
அதை பிரேக் பண்ண மோடி சொன்னார், நீங்கள் தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு பெற்றிருக்கலாம், ஆனால் அது நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது அல்ல, ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கு தொண்ணூத்தி ஒன்பது அப்படின்னு காங்கிரசினுடைய இடம் என்ன என்பதையும் அதில் ராகுலுடைய இடம் என்ன என்பதையும் அவர் சுட்டி காட்டினார்.
ये सौ में से निन्यानवे नहीं लाया, ये तो पाँच सौ तैंतालीस में से लाया है।
ஏன்னா தன்னுடைய ஸ்தானம் என்னன்னே தெரியாமல் ஒரு ஆட்டமான ஆட்டம் ஆடிக்கொண்டு இருந்தது காங்கிரஸ். உங்களுடைய இடம் இவ்வளவுதான், ஐநூத்தி நாற்பத்தி மூணுல நீங்க வாங்கியிருக்க தொண்ணூத்தி ஒன்பது, இதுக்கு இந்த ஆட்டமா அப்படிங்கிறத மோடி அவர்களுக்கு உணர்த்தினார். அவர்களுக்கு முன்பே உணர்த்தினார். அவர்களை அமர வைத்துக் கொண்டு அவர்களுக்கு உணர்த்தினார். இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மோடி பேசத் தொடங்கிய போது தொடர்ந்து வேண்டுமென்றே கூச்சலிட்டுக் கொண்டிருந்தவர்கள் நேரம் செல்ல செல்ல கொஞ்ச நேரத்துல அவர்களும் மோடியின் பேச்சை லயித்து கேட்க தொடங்கிவிட்டார். அந்த டையிங் மினிட்ஸ்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சத்தமே இல்லை, எல்லாருமே கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். ராகுல் உட்பட லயித்து கேட்டார். அது உண்மை. அதுதான் மோடி. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.